அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வளர்பிறை சப்தமி 2024 மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மந்திரத்தை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகின்றேன். உங்கள் வாழ்க்கையில் எல்லா தெய்வங்களின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மந்திரத்தை நான் சொல்லும் முறைப்படி சொல்லுங்கள். அருமையான சித்த மந்திரம் இது. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இன்பம் துன்பம் என்பது என்னவென்றால், நாம் எதிர்பார்த்த ஒன்று நடந்தால் இன்பம், அது நடக்காவிட்டால் துன்பம். ஆக எதிர்பார்ப்பு தான் எல்லாவற்றிற்கும் காரணம். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு மந்திரம் இப்பொழுது உங்களுக்கு தரப்போகின்றேன். சொல்ல வேண்டிய நாள் மார்ச் 16, அதாவது 16/3/2024, பங்குனி 3 சனிக்கிழமை. அன்று அதிகாலை 4:12க்கு சப்தமி திதி தொடங்குகின்றது. வளர்பிறை சப்தமி திதி அற்புதமான ஒரு நாள். வளர்பிறை சப்தமி நாளில் நான் ஒரு அற்புதமான அகத்தீச மந்திரம் கொடுக்கின்றேன். என்ன மந்திரம் என்று சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீம் அகத்தீஷாய நமக. ஓம் ஸ்ரீம் அகத்தீஷாய நமக. ஓம் ஸ்ரீம் அகத்தீஷாய நமக. இந்த மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது சௌகரியமாக இருக்குமோ அப்பொழுது சொல்லலாம். அவ்வாறு சொல்லும் பொழுது நிறை சொம்பு அல்லது ஒரு டம்ளரையாச்சும் சுத்தமான தண்ணீர் உங்கள் முன்னால் வச்சுக்கணும். அந்த தண்ணீருக்கு பக்கத்தில் ஒரு தீபம், அந்த தீபமும் கிழக்கு நோக்கி எரிய வேண்டும். இது பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பூஜை அறையிலையும் சொல்லலாம், வீட்டின் மற்ற பகுதியில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு அந்த தண்ணீரை நீங்கள் பிரசாதமாக வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. நீங்களும் அந்த பிரசாதத்தை அருந்தலாம். இந்த மந்திரம் சொல்வதால சித்தர்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சமும் எல்லா தெய்வங்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சமும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அருமையான மந்திரம் ஓம் ஸ்ரீ அகத்தீஷாய நமக. மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர 48 நாள் தவ வாழ்க்கை மேற்கொள்ள தயாரா? அருமையான தவ வாழ்க்கை, எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத தவ வாழ்க்கை, அதுதான் ரொம்ப முக்கியம். உணவு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் 48 நாட்கள் தீபமேற்றி தவ வாழ்க்கை மேற்கொள்ள தயாராக இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக இந்த தவ வாழ்க்கை பயிற்சி மேற்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.